அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தலை கூடிய விரைவில் நடத்துக உயர் நீதிமன்றம் நேற்று அதிரடி தீர்ப்பு. தேர்தல் ஒத்திவைப்பு மக்களின் அடிப்படை உரிமை மீறல், தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி தவறிழைப்பது எனவும் சாடல் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டதன் மூலம் மக்களின் அடிப்படை உரிமைகளை தேர்தல் ஆணையாளர் உள்ளிட்ட தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளும் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியும் மீறியுள்ளார் என உயர் நீதிமன்றம் நேற்று அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. சட்டத்தை புறக்கணிக்கும் அரசாங்கம் ஆபத்தானது, உயர் நீதிமன்ற தீர்ப்பின் பின் சஜித். குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டோரை அரசு உயர் பதவிகளிலிருந்து நீக்குக. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் என நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களை உயர் பதவிகளில் அமர்த்தக்கூடாது, அவர்களை நீக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஐநா மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதிகார பகிர்வு பொறுப்புக்கூறலை புதிய ஜனாதிபதி மேம்படுத்த வேண்டும் இலங்கையிடம் கோருகின்றது ஐநா மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம். தென்னாப்பிரிக்க தூதுவரை சந்தித்தார் ஸ்ரீதரன் எம்பி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் சக்கோட்டையில். புதிதாக காணிகள் கைவசப்படுத்துவதை இலங்கை படையினர் நிறுத்த வேண்டும், ஐநா மனித உரிமை ஆணையாளர் வலியுறுத்து. இலங்கை ராணுவம் தன்வசம் வைத்திருக்கும் காணிகளை விடுவிப்பதுடன் புதிதாக காணிகளை கைவசப்படுத்துதலை நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். 35 நாடுகளின் பிரஜைகள் இங்கு வர இலவச விசா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அனுமதி. இவ்வருடம் வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதி சேர்த்திறன் அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. யுத்தத்தின் பின்னரான இலங்கையில் மோதலை தூண்டும் முக்கிய காரணியாக காணி பிரச்சினை, மாற்றுக் கொள்கைகளுக்காக நிலையம் சுட்டிக்காட்டு. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னரான இலங்கையில் மோதலுக்கு தூண்டுதல் அளிக்கும் மிக முக்கியமான காரணியாக காணி பிரச்சினை காணப்படுவதாகவும் இதற்கு உடனடியாக தீர்வு காண தவறும் பட்சத்தில் இனங்களுக்கு இடையிலான மோதல்கள் தீவிரமடைவதுடன் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளில் பாரிய பின்னடைவு ஏற்படும் என மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் எச்சரித்துள்ளது. நல்லூர் திருவிழாவில் இன்று என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கெஹலிய உள்ளிட்ட நால்வரின் விளக்கமறியல் நீடிப்பு. மாணவிக்கு நீதி கோரி மௌன போராட்டம். வடக்கில் கன்னிவெடி அகற்றும் பணிகளுக்கு நிதியுதவி வழங்க புரிந்துணர்வு உடன்படிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். போர் யானைகள் நடுவே வாகை மலர், தமிழக வெற்றி கழக கொடி அறிமுகம்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதால் இந்தியா கூட்டணிக்கு பாதிப்பு இல்லை, காங்கிரசின் செல்ல பெருந்தகை என்கிறதான ஒரு செய்தி காணப்படுகின்றது. தமிழக அரசியலில் வாகை சூட வாழ்த்துக்கள் விஜய்க்கு தெரிவித்தார் சீமான். திராவிட கட்சிகள் இல்லாத கூட்டாட்சியை 2026 தமிழ்நாட்டில் உருவாக்குவோம் சொல்கிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சட்டம் சகலருக்கும் சமமாக இருந்திருந்தால் ரணில் நீதிமன்றத்துக்கு செல்ல நேர்ந்திருக்கும், அனுரகுமார திசாநாயக்க கருத்து. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தின் முன் செல்ல நேர்ந்திருக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் குறித்து விவாதத்துக்கு நான் தயார், காஞ்சன விஜயசேகர கூறுகிறார். விபத்தில் ஒருவர் படுகாயம், 4 வெளிநாட்டு மலைப்பாம்புகளை மறைத்து வைத்திருந்த கும்பல் கைது. பொருளாதார நெருக்கடிக்கு ரணிலால் மட்டுமே தீர்வு, அனுப பெஸ்குப தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. செப்டம்பர் 8 சிறப்பு நாள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்கு சீட்டு விநியோகம் எதிர்வரும் செப்டம்பர் 3ஆம் தேதி ஆரம்பமாகி 14ஆம் தேதி நிறைவடையும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி செப்டம்பர் 8ஆம் தேதி வாக்கு சீட்டு விநியோகத்துக்கான சிறப்பு நாளாக குறிப்பிடப்படும் என்றும் அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தல் 717 முறைப்பாடுகள், 7 புதிய முதலீட்டு வலயங்கள் நிறுவுவதற்கு அரசு தீர்மானம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நெல்லியடி போலீஸ் முன்பாக ரவுடிகள் பெரும் அட்டகாசம், எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியரை வெட்டினர். வடமராட்சி நெல்லியடி நகரில் போலீஸ் நிலையத்துக்கு முன்புறமாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியரை கத்தியால் வெட்டி காயப்படுத்திய ரவுடிகளை கைது செய்ய நெல்லியடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். 100 பாடசாலைகளில் AI மாணவர் சங்கம் என்கிறதான ஒரு செய்தி. மனித அபிவிருத்தி சுற்றன் 78வது இடத்தில் இலங்கை. மதுவரி திணைக்களம் ரூபாய் 7.9 பில்லியன் வரி நிலுவையை இன்னும் அறவிடவில்லை, சம்பிக்க ரணவக்க சபையில் தகவல். உள்நாட்டு இறைவனை திணைக்களம், மதுவரி திணைக்களம் மற்றும் சுங்க திணைக்களம் இந்த ஆண்டு முதல் 6 மாத கால பகுதியில் மாத்திரம் 1680 பில்லியன் ரூபாவை திரட்டிக் கொண்டுள்ளன. மதுவரி திணைக்களம் பிரதான மதுபான நிறுவனங்களிடமிருந்து 7.9 பில்லியன் ரூபாய் வரியை இதுவரை அறவிடவில்லை என பாராளுமன்ற வழிகைகள் பற்றிய குழுவின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் கருப்பு பணம் அதிகளவில் பயன்படுத்தப்படுகின்றது, ரோசான் ரணசிங்க குற்றச்சாட்டு. இன்னும் 5 வருடங்களுக்கு ரணிலிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் முடிவு கூறுகின்றார் நிமல் லான்சா. வடக்கு மக்களை ஏமாற்ற மாட்டேன், காணி போலீஸ் அதிகாரம் இல்லை, அனுராதபுர கூட்டத்தில் நாமல். தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை கிடையாது. தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவேன். ஆனால் வடகிழக்கு மாகாணத்தை இணைத்து காணி போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன். இவ்வாறு பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இரத்த அழுத்தம் நீரிழிவை கட்டுப்படுத்த அதிக நிதி, சுகாதார அமைச்சர் பத்திரன தெரிவிப்பு. இரத்த அழுத்தம் நீரிழிவு நோய் கட்டுப்படுத்தல் செயற்திட்டத்துக்காக எதிர்வரும் வருடங்களில் அதிகளவு நிதியை ஒதுக்க தீர்மானித்துள்ளதாக சுகாதார மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கை போக்குவரத்து சபை பஸ் விபத்து.
கடற்தொழிலாளருக்கு இன்று முதல் டீசல் மண்ணெண்ணெய் மானியம் என்கிறதான ஒரு செய்தி. வவுனியா வைத்தியசாலையில் மரணித்த சிசுவின் உறவினர்கள் கூடிய ஆர்ப்பாட்டம், பெற்றோருக்கு நீதி வழங்குமாறு கோரிக்கை. காப்பகத்திலிருந்து 4 சிறுவர்கள் மாயம். எசினாவின் ரணிலுக்கு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சிறுவர்களுக்கு காய்ச்சல் அதிகரிக்கும் நிலைமை. தற்போது நிலவும் குளிர்கால நிலையுடன் சிறுவர்களுக்கு காய்ச்சல் அதிகரிக்கும் நிலை காணப்படுவதாக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட மருத்துவ நிபுணர் திவால் பெரேரா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களிடையே கைகலப்பு, பாலமுனை அமைப்பாளர் இடைநிறுத்தம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டத்தின் பின்னர் இடம்பெற்ற கைகலப்பு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் கட்சியின் பாலமுனை பிரதேச அமைப்பாளர் ALM Aliyar கட்சியின் மாவட்ட செயற்குழு மற்றும் உயர்பீட உறுப்பினர் பதவிகளிலிருந்து 2 வார காலத்துக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளார் என்று அந்த கட்சியின் செயலாளர் நிசாம் காரியப்பர் அறிவித்துள்ளார். வவுனதீவில் காட்டு யானைகளால் நெல் களஞ்சிய சாலை உடைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பெண் சுயதொழில் முயற்சி ஆண்மை திட்டம் நற்பிட்டி முனையில் ஆரம்பம். விமானப்படையின் கல்வி பீடத்தில் சீனக்குடாவில் கண்காட்சி சாகசம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மருத்துவ மாத மாணவிகள் கல்முனையில் களப்பணி என்கிறதான ஒரு செய்தி. விசேட தேவையுடையோருக்கு கொடுப்பனவு வழங்கி வைப்பு. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். சகல நாடுகளின் நலன் சார்ந்து இன்றைய இந்தியா சிந்திக்கின்றது. போலந்தில் பிரதமர் மோடி. இந்திய மருத்துவ நிறுவனத்தில் அணு உலை வெடித்து விபத்து, 15 பேர் உடல் கருகி உயிரிழப்பு. இந்தியாவின் ஆந்திர மாநிலம் அச்சுதாபுரத்தில் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் உள்ள மருந்து நிறுவனத்தில் அணு உலை வெடித்து 15 பேர் கருகி பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாஸ்கோ மீது தாக்குதல், உக்ரைன் அனுப்பிய 11 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தியது ரஷ்யா ராணுவம். ஷேக் ஹசீனா மீது 33 வழக்குகள் பதிவு. 151 MLAக்கள் மீது பெண்களுக்கு எதிரான வழக்கு. இந்தியாவில் அதிர்ச்சி தகவல். தாடி வளர்க்காத 281 படையினரை அதிரடியாக நீக்கிய தலிபான் அரசு என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். காணி பிரச்சினைக்கு தீர்வின்றேல் இன மோதல் தீவிரமடையும் ஆபத்து, மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம். போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதன் பின்னரான இலங்கையில் மோதலுக்கு தூண்டுதல் அளிக்கும் மிக முக்கிய காரணியாக காணி பிரச்சினை காணப்படுகிறது. இதற்கு உடனடியாக தீர்வு காண தவறும் பட்சத்தில் இனங்களுக்கு இடையிலான மோதல்கள் தீவிரமடையும். இவ்வாறு மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் எச்சரித்துள்ளது. மனித அபிவிருத்தி சுட்டியில் இலங்கைக்கு 78வது இடம். ரூபாய் 25,000 ஊதிய உயர்வு தேர்தல் வாக்குறுதி அல்ல, நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித். 35 நாட்டவருக்கு இலவச விசா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜுக்திய 626 பேர் கைது. தனிநபர் வருமானம் $20,000 உயரும், அமைச்சர் பந்துல குணவர்த்தன. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை எமது ஆட்சியில் வெளிப்படுத்துவோம், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் மறைந்துள்ள தலைமைகளை வெளிநாட்டு உள்நாட்டு நிபுணர் குழுவின் மூலம் விசாரணை நடத்தி வெளிக்கொண்டு வருவோம் என்று, அவர்களுக்கான தண்டனையை நிச்சயம் வழங்குவோம் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். 6 மாதங்களில் ஏற்றுமதி மூலம் $900 கோடி வருமானம். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாட்டில் மாற்றம் நிச்சயம், சஜித் மீண்டும் அறிவிப்பு.
டெலிகாம் பங்குகளை விற்க முயலும் அரசாங்கத்தின் நடவடிக்கை தவறானது, ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர. கொத்துவேலி கவிதை நூல் அறிமுக விழா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் பொது கட்டமைப்பினரை சந்தித்தார் சுவிட்சர்லாந்து தூதுவர். IMF ஒப்பந்தத்தை மாற்றினால் கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும், ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் செய்துள்ள உடன்படிக்கை தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என சில ஜனாதிபதி வேட்பாளர்கள் மேடையில் கூறிய போதிலும் அவ்வாறு செய்வதால் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை இழக்க நேரிடும் என்றும் மீண்டும் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் நிலை ஏற்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். விவசாய செய்கைக்கு 15,000 ரூபாய் மானியம். பிரசார கூட்டங்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் வழமையான சேவைக்கு இடையூறு இல்லை. பழமைவாதத்தை கைவிட வேண்டும் அழைக்கிறார் சஜித். தமிழின படுகொலை சின்னம் இலங்கை அரசாங்கத்துக்கு கனடாவில் கடும் எதிர்ப்பு. பாடசாலை வகுப்பறை மீது முறிந்து விழுந்த மலைவேம்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி: உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாதது அடிப்படை உரிமை மீறல், விரைவாக தேர்தலை நடாத்த வேண்டும், உயர்நீதிமன்றம் நேற்று அதிரடி தீர்ப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டதனால் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருப்பதாக அந்த செய்தி. தமிழர்களின் நினைவுகுரலை நீங்கள் தடுக்கலாம், நாங்கள் தடுக்க முடியாது, இலங்கைக்கு கனடா காட்டம். கனடாவில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் தமிழின படுகொலை நினைவிடத்திற்கான கட்டுமான பணிகள் தொடர்பில் இலங்கையின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை அல்ல என கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் பெட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அதிகாரப்பகிர்வு பொறுப்புக்கூறல் புதிய ஜனாதிபதி முன்னெடுக்க வேண்டும், ஐநா மனித உரிமை ஆணையம் அறிவுறுத்தல். ஜனாதிபதி வேட்பாளர் இலியாஸ் காலமானார் என்கிற ஒரு செய்தி. தொடர் காய்ச்சலால் குழந்தை பலி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தேர்தலை விட மக்களுக்கே அதிக முக்கியத்துவம் அளித்தேன், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கம். உயர்நீதிமன்ற தீர்ப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை பலப்படுத்தும் தேர்தல்கள் ஆணையாளர் கருத்து. தமிழர்கள் தம்மை தாம் ஆள்வதற்கு சுயநிர்ணய உரிமையே தேவை, ஜனாதிபதி வேட்பாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. கட்சியின் முடிவு எதுவாகினும் எனது ஆதரவு அரியணைத்திறனுக்கே, ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவை முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவத்தின் 14ஆம் நாளான நேற்று நல்லூர் கந்த பெருமானுக்கு சர்ப்பவாகன சேவை இடம்பெற்றது. மாலை விசேட வசந்த மண்டப பூஜைகளை தொடர்ந்து கந்தவே பெருமான் கஜவல்லி மகாவலி தேவியர் சகிதம் சர்ப்ப வாகனத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் என்று படத்துடன் கூடிய செய்தி. தமிழரசு சுட்டும் வேட்பாளருக்கு தமிழ் மக்களின் வாக்கள், சுமந்திரன் எம்பி நம்பிக்கை. அதாவது தமிழரசு சுட்டும் வேட்பாளருக்கே தமிழ் மக்களின் வாக்குகள் என்றவாறு சுமந்திரன் எம்பி நம்பிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சி பரிந்துரைக்கும் வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் வாக்களிப்பர் என பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணி எம். சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் குறித்து கருத்துரைத்த அவர், கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களிலும் இறுதிக்கட்டத்திலேயே ஜனாதிபதி வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்தது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்குமாறு கோரும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கே தமிழ் மக்கள் வாக்களிப்பர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை அரியநேத்திரன் பிரச்சாரம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கெகிலியவிற்கு மறியல் நீடிப்பு என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வித்தகபுரம் பொற்கலத்தம்பை செல்லப்பா செல்லக்குட்டி சாமியார் சிவாலயம் விசாலாட்சி அம்பிகை சமேத அம்பலாவணீஸ்வரர் ஆலய பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கின்றது. ICC தலைவராக ஜெய்சா என்கிற செய்தி, இங்கிலாந்து அபார பந்துவீச்சு இலங்கை அணி தடுமாற்றம் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுவதை நாங்கள் காணப்படுகின்றது. வடக்கில் 3 முதலீட்டு வலயங்கள் ராஜாங்க அமைச்சர் திலும் என்கிற ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் கௌரவ தலைவர் அல்ஹாஜ் NM Ameen அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் நிர்வாக சபை உறுப்பினருக்கான நியமன கடிதம் கலாபூஷணம் பரீட் இக்பாலுக்கு வழங்கப்பட்டது. அருகில் செயலாளர், பொருளாளர், உபதலைவர், தேசிய அமைப்பாளர் ஆகியோரையும் படத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் ஏனைய செய்திகளை உட்பக்கங்களை பார்த்தால், தமிழர்கள் மீதான இனவழிப்பு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும், தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. சித்திரத்தேர் வெள்ளோட்டம் கிளிநொச்சி வட்டக்கச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவில் புதிய சித்திரத்தேர் வெள்ளோட்ட விழா நாளை மறுதினம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருக்கின்றது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்தியும் இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிகரிக்கும் நோய் நிலைமை, நிதியை அதிகரிக்க நடவடிக்கை சுகாதார அமைச்சு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கட்சிக்கான கொடி அல்ல, வருங்கால தலைமுறையின் வெற்றிக்கான கொடி இது, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் என்கிற ஒரு செய்தி. தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் நேற்று காலை 9:15க்கு அறிமுகம் செய்து வைத்ததுடன் கொடியை ஏற்றி வைத்தார் என்கிறவாறு அந்த செய்தி. 37 ஆண்டுகள் சிறைவாசம், நாடு திரும்பிய ஷாஜகான் என்கிற செய்தி. திரிபுராவில் வெள்ள அனர்த்தம், 10 பேர் உயிரிழப்பு, 32,000 பேர் நிவாரண முகாம்களில் தஞ்சம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. 117 வயதில் காலமானார் உலகின் வயதான பெண் என்கின்ற ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. உலகின் மிகவும் வயதான பெண் மரியா பிரான்ஜாஸ் மொரேரா 117 வயதில் நேற்று காலமானார். இதையடுத்து ஜப்பானை சேர்ந்த 116 வயது டாமிகோ இடுகா உலகின் மிகவும் வயதான பெண் என அறிவிக்கப்பட்டார் என்கிறவாறு காணப்படுகின்றது. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் ஸ்பெயின் வாழ் அமெரிக்க தம்பதியினருக்கு பிறந்த 117 வயது மரியா பிரான்சஸ் மொரேரா 1907 பிறந்தவர். உலகின் வயதான பெண் என 2023ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டார் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. இவருக்கு அடுத்தபடியாக ஜப்பானைச் சேர்ந்த டாமிகோ இடுகா 1908ஆம் ஆண்டு மே 23 பிறந்தவர். 116 வயதுடன் உயிருடன் வசித்து வருகிறார். இவர் உலகின் மிகவும் வயதான பெண் என நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் முன்னாள் மலையேற்ற வீராங்கனை ஆவார். மேற்கு ஜப்பானில் அஸ்கா நகரில் வசித்து வருகிறார் என்கின்ற செய்தி. பிரச்சாரத்தில் திடீரென உரையை நிறுத்தி மருத்துவ உதவியை நாடிய ட்ரம்ப் என்கிற செய்தி. மருந்து தொழிற்சாலை தீ விபத்து 17 பேர் பலி. இந்தியாவின் ஆந்திர பிரதேச மாநிலம் அனகாப்பள்ளி மாவட்டத்தில் அச்சுதாபுரம் பகுதியில் உள்ள மருந்து தொழிற்சாலை ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் 17 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். வெள்ள அரிப்பால் வெளிவந்த 233 மில்லியன் பழமையான டைனோசர் படிமம். பிரேசில் நாட்டில் கடந்த ஜூன் மாதம் பெய்த கனமழையால் 500,000க்கும் அதிகமான மக்கள் வீடு வாசலை விட்டு இடம்பெயர்ந்தனர் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வெள்ளப்பெருக்கினால் சில படிமானங்கள் அழிந்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. எனினும் கிடைத்த படிமானங்களை பாதுகாக்க ஆராய்ச்சியாளர்கள் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது கண்டுபிடிப்பானது டைனோசர்களின் வாழ்க்கை முறை அதன் அழிவுக்கான காரணம் பற்றிய விரிவான ஆய்வுக்கு வழிவகுக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபெடரல் யூனிவர்சிட்டி ஆஃப் சாண்டா மரியாவின் பழங்கால ஆராய்ச்சியாளரான ராணா ரோட்ரிக் எம் முல்லர் தலைமையிலான குழு இந்த படிமானத்தை கண்டுபிடித்து இந்த படிமானமானது ஹெரோரோஸ்டோடி என்ற டைனோசர் குடும்பத்தைச் சேர்ந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஆகவே இந்த வெள்ள அனர்த்தத்தினால் வந்து சுமார் 233 மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசர் புதுமை படிவம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வெளியேறியவருக்கும் கட்சியில் மீள இடமில்லை, மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தி. மனித உரிமை மீறலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஐநா அறிக்கை. கத்திவெட்டுக்கு இலக்கான நபர் ஒருவர் மருத்துவமனையில் ஒருவர் கைது என்கிற செய்தி. நெல்லியடி நகரில் எரிபொருள் நிரப்பிய ஊழியரை மோட்டார் சைக்கிள் வந்த இருவர் கத்தியால் வெட்டி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் போலீசார் ஒருவரை கைது செய்துள்ளனர். நேற்று முன்தினம் இரவு 11 மணியளவில் நெல்லியடி போலீஸ் நிலையத்துக்கு முன்புறமாக உள்ள எரிபொருள் நிலையத்தில் குறித்த வன்முறை சம்பவம் இடம்பெற்றது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன்போது நெல்லியடி நகரில் உள்ள கூட்டுறவு சங்கத்தில் சொந்தமான எரிபொருள் நிரப்பிய ஊழியரை கத்திவெட்டுக்கு இலக்காகியுள்ளார். காயமடைந்தவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காணொலி அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய கால்பந்தாட்ட அணியில் இணைந்தார் மன்னார் மாணவன் என்கின்ற செய்தி. மக்கள் போராட்ட முன்னணி துண்டு பிரசுர விநியோகம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழர்களுக்கு எதிரான அரசாங்கமே கடந்த காலங்களில் ஆட்சி செய்தன. தேர்தல் பிரச்சாரத்தில் அனுரகுமார. குரங்கம்மையை தடுக்க சுகாதார அமைச்சு தீவிரம். சட்டவிரோத மண்கடத்தல், போலீஸ் துப்பாக்கிச் சூடு. செல்லப்பா சுவாமிகளின் மாதாந்த குரு பூஜை தினம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது.
நுகர்வுப் பொருட்களின் விலைகள் குறைப்பு என்கிற ஒரு தலைப்பிலும் செய்தி. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். மனித உரிமை குற்றங்களில் ஈடுபட்டோரை பதவி நீக்குக, மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம். இலங்கையில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் உயர் பதவிகளில் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலை பிற்போட்டது குற்றமே, அடிப்படை உரிமைகளை மீறினார் ரணில், உயர் நீதிமன்றம் நேற்று பரபரப்பு தீர்ப்பு. உள்ளூராட்சி தேர்தல் பிற்போடப்பட்ட விடயத்தில் நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி ரணில் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளார் என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு அடிப்படை உரிமை மீறலில் தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களும் அடிப்படை உரிமை மீறலில் ஈடுபட்டுள்ளனர் என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. சிந்துஜாவின் இறப்பு, மருத்துவர் நீக்கம். தேர்தலை பிற்போட்டதால் கொஞ்சமும் கவலை இல்லை, பொருளாதார மீட்சியே தேவை, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் இலியாஸ் காலமானார். அரச ஊழியர்களுக்கு 24% ஊதிய அதிகரிப்பு அமைச்சரவை ஒப்புதல். ஓய்வூதியம் பெறுவோருக்கும் ரூபாய் 12,000 வாழ்க்கை செலவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. காய்ச்சலால் பாலகி பலி. காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பச்சிளம் குழந்தை சிகிச்சையின் போது உயிரிழந்துள்ளது. பிரேமநாத் நிகாரிகா என்ற குழந்தை ஒரு வயது குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் வென்றால் IMF உடன்படிக்கை மாற்றம். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு ஸ்ரீதரன் எம்பி நேற்றிரவு அறிவிப்பு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரணில் ராஜபக்சக்களுக்கு நாம் முடிவு கட்டுவோம், மக்கள் போராட்ட முன்னணி அழைப்பு. தமிழ் சிங்கள மக்களை ஒன்றிணைய விடாது இனவாதத்தை கக்கி வரும் ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்துக்கு முடிவு கட்டுவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று மக்கள் போராட்ட முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. ரணிலின் சதியாலேயே கோத்தா விரட்டியடிப்பு, ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் தெரிவிப்பு. SP நாவின ரணிலுக்கு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் பணிகளுக்காக ரூபா 1600 மில்லியன் தேவை, போலீஸ் திணைக்களம் அறிவிப்பு. கட்சி தாவல்களுக்கு நடவடிக்கை இல்லையா, ஆங்கில ஊடகம் கேள்வி என்கிறதான ஒரு செய்தி. பெரமுன கதவடைப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த உறுப்பினர்களுக்கு தமது கட்சியில் இனி இடமளிக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலையின் பொன்விழாவில் பேராசிரியர் வித்யானந்தன் நினைவு பேருரை என்கிறதான ஒரு செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து மேலும் மூவர் ரணில் பக்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று அமைப்புகள் முடிவெடுத்துள்ளன.
தென்னாப்பிரிக்க தூதுவருடன் ஸ்ரீதரன் எம்பி சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். $800 மில்லியன் வடக்கு கிழக்கில் புதிய முதலீட்டு வலயங்கள். தற்போதைய அரசாங்கத்தின் புதிய முதலீட்டு திட்டத்தின் கீழ் 7 புதிய முதலீட்டு வலயங்களை நிறுவுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்று முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் AI திட்டம் அமைச்சரவை அனுமதி. எரிபொருள் தேயிலை உரம் அரசால் மானியம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. லங்கா சதோசா ஈட்டியது 93 மில்லியன் லாபம். முதியோர் கொடுப்பனவு இன்று முதல் விநியோகம். யாழ் மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளில் ஜூலை மாதத்துக்கான முதியோர் கொடுப்பனவு இன்று வெள்ளிக்கிழமை முதல் அந்தந்த அஞ்சல் அலுவலகங்களில் விநியோகிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் ஆள்மாற்றம் மட்டுமே கொக்கு தொடுவாய் மக்கள் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மக்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தாலும் ஆட்சியில் உள்ளவர்கள் தான் மாறப்போகிறார்கள், ஆனால் அவர்களின் கொள்கை ஒன்றுதான் என கொக்கு தொடுவாய் மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்திய மீனவர்களின் விளக்கமறியல் நீடிப்பு. ஜப்பான் அரசால் மடிக்கணினிகள். ஜப்பானிய அரசாங்கம் $260,000 பெறுமதியான 278 மடிக்கணினிகளை ஐநா சனத்தொகை நிதியத்தினூடாக சிறுவர் மற்றும் மகளிர் அபிவிருத்தி அமைச்சுக்கு அன்பளிப்பு செய்துள்ளது. சுகாதார சேவைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. தேர்தல் தொடர்பில் கிராம அலுவலர்களுக்கு முன்னாய்த்த செயலமர்வு என்கிறதான ஒரு செய்தி. 35 நாடுகளுக்கு கதவை திறந்த இலங்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் பரப்புரை இன்று. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். நிறைவேற்று அதிகார ஒழிப்பு நாட்டுக்கு கட்டாயம் தேவை, கொள்கை வகுப்பாளர்கள் தெரிவிப்பு. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு என்பன நாட்டை முன்னேற்றுவதற்கு தேவையான அடிப்படை விடயங்கள் என கொள்கை வகுப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். செப்டம்பர் 8 முதல் வாக்காளர் அட்டை விநியோகம் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி வேட்பாளர்கள் சொத்து விவரம் ரிலீஸ். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து பிரகடனங்களை தற்போது அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரசுரித்துள்ளது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மறுசீரமைப்பில் கை வைத்தால் இலங்கை பணத்தை இழக்கும் ஜனாதிபதி ரணில் பதிலடி. ஆட்கள் இல்லாமை கவலை இல்லை பொன்சேகா தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான செய்தியை பார்த்தால், உள்ளூராட்சி தேர்தலை கூடிய விரைவில் நடத்தவும் ஜனாதிபதியும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் வாக்காளர்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு என்கிற செய்தி. பொறுப்புக்கூறல் நல்லிணக்க விடயங்களில் இலங்கைக்கு பாரிய மாற்றம் தேவை மீண்டும் சுட்டிக்காட்டும் ஐநா. சிசுவின் உடலை பார்வையிட்ட நீதிபதி வவுனியா வைத்தியசாலையில் பிறந்து மரணித்த சிசுவின் உடலை மாவட்ட நீதிபதி பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்டார். இருநாள் காய்ச்சல் குழந்தை உயிரிழப்பு என்கிற ஒரு செய்தி. இவ்வாறு உயிரிழந்த குழந்தை தம்பாட்டி ஊர்காவத்துறையைச் சேர்ந்த பிரேம்நாத் நிகரிகா என்ற ஒரு வயது பெண் குழந்தை ஆகும் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு செப்டம்பர் 20 தமிழரசின் முடிவை அறிவிக்கலாம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தேர்தலை பிற்போட்டதற்கு நான் வருந்தவில்லை ரணில் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வேட்பாளர் ஒருவருக்கு 6 கோடி ரூபாவினை செலவிடும் சந்தர்ப்பம் பெபரல் அமைப்பு தெரிவிப்பு என்கிற செய்தி. நிறைவேற்று அதிகாரம் நீக்கப்படக்கூடாது சரத் பொன்சேகா தெரிவிப்பு போன்ற செய்திகள் இன்றைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.